வணக்கம். திரைப்பட உலகில் யாரும் நகலெடுக்க முடியாத ஒரு நடிகன் யார் என்று சொன்னால் நடிகர் திலகம் சிவாலியே சிவாஜி கணேசன். நாமெல்லாம் பிறந்ததற்காக நடிக்கிறவர்கள், ஆனால் நடிப்பதற்காகவே ஒருவன் பிறந்திருக்கிறான் என்று சொன்னால் அவர்தான் சிவாலியே சிவாஜி கணேசன் என்று ஒரு கவிஞர் சொன்னார். வள்ளலார் வார்த்தைகளை சொல்ல போனா, ஊன் நடிக்கும் உயிர் நடிக்கும் உயிருக்குயிரும் தான் நடிக்கும் தனிக்கருணை பெருந்தகையே என்று சிவாஜி அவர்களை சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சுவையான நிகழ்ச்சி, ஒரு சுவையான செய்தியை, யாரும் அதிகம் தெரிந்து கொள்ளாத ஒரு செய்தியை. புராண படங்கள் என்று சொன்னாலே நினைவுக்கு வரக்கூடிய இயக்குனர் ஏ.பி. நாகராஜன். எத்தனை புராண படங்கள்! கர்ணன், திருவருட்செல்வர், சரஸ்வதி சபதம், thiruvilayadal, எவ்வளவோ படங்கள். இந்த படங்கள் மாதிரி யாராவது எடுக்க முடியுமா என்ன? நிச்சயமா எடுக்க முடியாது. அது thiruvilayadal படத்துல நம்ம கவர்ந்த காட்சி தருமி நாகேஷ், சிவாஜிக்கு போட்டி போட்டு தருமியாக நாகேஷ் நடித்திருப்பார். இந்த பொற்கிளி வழங்கக்கூடிய சிவாஜி கணேசன் சிவனாக, அவரோடு வாதிடக்கூடிய தமிழ் புலவராக நக்கீரராக அந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் நடித்திருப்பார். இந்த வசனங்கள்லாம் கிட்டத்தட்ட 80s 90s வசனங்கள் எல்லாம் அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு மனப்பாடம். என்ன குற்றம் கண்டீர், சொற்சுவையலா அல்லது பொருட்சுவையலா? சொல்லில் குற்றமில்லை, இருந்தாலும் மன்னிக்கப்படலாம், பொருளில் தான் குற்றம் இருக்கிறது அப்படின்னு நக்கீரரும் சிவாஜி கணேசனும் வாதிடக்கூடிய காட்சி தமிழ் திரை உலகின் வசனங்களால் சிறப்பு பெற்ற காட்சிகளில் முதன்மையான காட்சிகளில் முக்கியமான காட்சி. நம்ம சொல்ல போற செய்தி அது இல்லைங்க. இந்த படம் thiruvilayadal படத்துல இடம்பெற்ற காட்சி. இது thiruvilayadal படத்தை இயக்கியவர் ஏ.பி. நாகராஜன். 1965ஆம் ஆண்டு வெளியான படம் thiruvilayadal. அதுல ஒரு காட்சியில தருமிக்கு பொற்கிளி அடிக்கக்கூடிய காட்சியில தருமியாக சிவாஜி கணேசனுக்கு போட்டியா நாகேஷ் நடித்திருப்பார். நம்ம பார்த்தோம். வேற ஒரு நடிகராக இருந்தால் அந்த காட்சியை கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பார்.
சொல்லக்கூடியது பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது
உண்மையின் தத்துவம், பசியும் பஞ்சமும், கலையும் அழகும்.
போட்டு பார்த்த போது நாகேஷ் என்ன விட நல்லா நடிச்சிருக்கான், அது அப்படியே இருக்கட்டும். அதான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நான் சொல்ல போற செய்தி இது இல்லைங்க. இதே காட்சி 1959ஆம் ஆண்டும் இடம்பெற்றது. என்ன படம் தெரியுமா? நான் பெற்ற செல்வம் என்கிற படத்தில் அந்த இடம்பெற்றது. அந்த படத்தினுடைய இயக்குனர் கே சோமு. திரைக்கதை வசனம் யாருன்னா ஏ.பி. நாகராஜன். இதுல என்ன பெரிய சிறப்புன்னா, எவ்வளவோ வேடங்களில் நடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சிவலீலாங்கிற நாடகத்தை நிறைய முறை இயக்கியவர் ஏ.பி. நாகராஜன். அந்த காட்சி மேல அவளுக்கு ஆர்வம். இதுல என்ன புதுமைன்னு கேட்டீங்கன்னா, நக்கீரராக நடித்தவரும் சிவாஜி கணேசன் தான், சிவனாக நடித்தவரும் சிவாஜி கணேசன் தான். நான் பெற்ற செல்வம் படத்துல நக்கீரரும் சிவனும் மோதக்கூடிய காட்சியில ரெண்டு சிவாஜியாக, ரெண்டு பேர் ரெண்டு பாத்திரங்களாக சிவாஜி கணேசன் நடித்திருக்கிற அந்த நடிப்பை பாருங்கள்.
புலவரே, நீரே முக்கண் முதல்வராயும் ஆகுக. உமது நெற்றியில் ஓர் கண் காட்டிய போதிலும் உன்னை சுட்டரித்த போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் புழுதிபட அறிவாளி நெய் பூசி பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீரனாருக்கும் கீரனோ நம் கவியை ஆராய்ந்துள்ளத்தவன். சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம்? பங்கமுறச் சொன்னால் பழுதாமே. சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா, எம்மை பார்த்து புரிந்து பின் யார் என்று தெரிந்து உரையாடு. ஐயனே, அறிந்து கொண்டேன் அனைத்தும். கவியில் பிழையறிந்தும் அதை அறிவுறுத்தாவிட்டால் பெரும் பிழையாகிவிடுமே என்று வாதாடினேன். தமிழ் ஆர்வத்தில் நான் தவறு செய்திருப்பின் என்னை மன்னிக்க வேண்டும். நக்கீரா, மெச்சினோ உனது புலமைத்தன்மை.
இப்ப அது மாதிரி புராண படங்கள் எதையுமே நம்ம பார்க்க முடியலைங்க. அந்த படங்கள் எல்லாம் திருப்பி பார்க்க வேண்டியிருக்கு. கர்ணன் படம், சரஸ்வதி சபதம் படம், திருவருட்செல்வர் படம், thiruvilayadal படம், கந்தன் கருணை படம் எல்லாம் பார்த்து நம்ம அந்த ஆதங்கத்தை தீர்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இதை போன்ற சுவையான செய்திகளை காண தொடர்ந்துருங்க எங்களோடு. அடுத்த முறை சந்திப்போம். அதுவரை சிந்திப்போம். நல்ல விஷயங்கள் நல்லவர்களால் ஆதரிக்கப்படும் என்கிற நம்பிக்கையை தந்ததற்காக தென்றல் தமிழ் வலைக்காட்சியின் சார்பில் மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்ய வேண்டுகிறேன். வணக்கம்.